thottalsurungi செடி பறிச்சுட்டு வந்திருக்கோம். இது எங்கள் வீட்டில். இந்த செடி வந்து தொட்டாஞ்சிவிங்கின்னு சொல்லுதாங்க. கேரளாவில் இதுக்கு பேர் thottalvadi. இந்த செடி வந்து ரொம்ப வெக்கப்படும். அதாவது நம்ம தொட்டா உடனே மூடிக்கிடும். அதான் அப்படி சொன்னேன். இந்த செடி தொட்ட உடனே எதுக்கு சுருங்குன்னு நீங்கள் சிந்தனை பண்ணியிருக்கீங்களா? அதுக்கான விடையை நான் சொல்கிறேன். thottalsurungi இலையை தொடும்போது உள்ள திரவத்தன்மைகள் நீங்கிறது. மேல் பகுதியில் உள்ள திரவத்தன்மை நீங்காது. மேல் பகுதி இலையோட எடை காரணமாக முழு இலையும் வளைந்து மூடுகிறது. இதான் அது சுருங்குறதுக்கான ட்ரிக்கு. இலை மூடுறதுனால ஆழ்வணங்கி தாவரன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இல்லையா? thottalsurungi செடியை பற்றி நான் உங்களுக்கு சொன்ன எல்லாம் புரிஞ்சிருந்ததா? பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.